இன்றைக்கும் உங்களை ஒரு கதையோடு சந்திக்க வந்திருக்கிறேன். இராமாயண கதைகள் படித்ததில் பிடித்தது. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கு என்ன காரணம்னு நீங்களே கேட்டுட்டு சொல்லுங்கள். ராமனின் பாதம் பட காத்திருந்தது அந்த புத்தம் புதிய சேது. காரியம் முடித்த களைப்பில் ஓய்வெடுத்து கொண்டிருந்த வானர சேனையை பெருமையோடு நோக்கினான் ராமன். இச்சிறப்புமிக்க சேது பாலத்தை துவக்கி வைக்க சிவ பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். வேண்டியவற்றை தயார் செய்ய பணிந்தார். ராமனின் விருப்பம் அறிந்த ஜாம்பவான் இத்தகைய சேதுவை துவங்கி சிவபூஜை செய்து வைக்க மிகச்சிறந்த பண்டிதர் அவசியம் என்று கூறினார். அப்படி யாரேனும் அருகே உள்ளனரா என்று ராமனின் கேள்விக்கு ராவணன் ஒருவனே என்று தயக்கத்துடன் பதிலளித்தார் ஜாம்பவான். பதிலை கேட்ட ராமனின் இதழோரம் புன்னகை அரும்பியது. பிறகென்ன யோசனை? நமது வேண்டுகோளுடன் அனுமனை அனுப்புங்கள். இப்பூஜையை சிறப்புற நடத்தி தர அப்பண்டிதரையே வேண்டி வரவழைத்து வாருங்கள் என்று ராமர் கூறினார். விரோதியின் தேசத்தை அடையும் வழிக்கு அவனை வைத்தே பூஜையா? இது நடக்குமா? அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர் சுக்ரீவனும் அவனுடைய சேனைகளும். ராமனின் விருப்பமறிந்த வாயு மைந்தனை தடுக்க முடியுமா? இமைப்பொழுதில் இலங்கை அரண்மனையில் நின்றார் அஞ்சனை மைந்தன். அரக்கர்கள் சூழ்ந்தனர். இலங்கையை தீக்கிரையாக்கியவன் திரும்பி வந்துள்ளானே. அரக்கர்களே சண்டையிட வரவில்லை. சிவபூஜை செய்து வைக்க உத்தமமான சிவபக்தன் ராவணனை நாடி வந்துள்ளேன். தன் முன்னால் நிற்கும் அனுமனின் கோரிக்கையை கேட்டு வியந்தது ராவணனோடு மட்டுமல்ல, அவனுடைய சபையும் தான். இது சூழ்ச்சி என்றனர் சபையோர். சூழ்ச்சியால் தங்களை வெல்ல இயலுமோ? தயை கூர்ந்து எங்கள் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று கூறினார் அனுமன். அச்சமும் ஆவேசமும் திகைப்பும் கூடி எழுந்து நின்று அனுமனை நோக்கி கூச்சலிட்டவர்களை கையமர்த்த செய்து இந்த வேள்வியை நடத்தி தர ஒப்புக்கொண்டான் சிறந்த சிவபக்தனான ராவணன். வேத சாஸ்திரங்களை கரைத்து குடித்த இப்பண்டிதனுக்கு எப்படி இப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணம் ஏற்பட்டது என பூஜை நடத்தி தர வந்த ராவணனை பார்த்து ராமனும், சங்கு சக்கரங்கள் மட்டும் இவரது கரத்தில் இருந்தால் விஷ்ணுவாகத்தான் இவன் தோன்றுவான் என ராவணனும் எண்ணினர். பூஜை ஏற்பாட்டில் ஏதேனும் குறையிருந்தால் பகிரவும் என்ற ராமனின் கோரிக்கைக்கு தசரத மைந்தா ஏற்பாடுகள் நேர்த்தியாக உள்ளது. ஆனால் துணைவியின் கிரகஸ்தன் செய்யும் எந்த ஒரு காரியத்தையும் சாஸ்திரங்கள் அங்கீகரிப்பதில்லை என்று பதிலுரைத்தார் இலங்கேஸ்வரன். தாங்கள்தான் வேள்வியை சிறிதும் குறைவின்றி நடத்தி தர வேண்டும் என்றார் ராமன். சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்த ராவணன் பூஜைக்காக சீதாவை பூஜை முடியும் வரை உங்கள் இருவருக்கும் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் கூடாது. மேலும் பூஜை முடிந்த மறுகணமே சீதையை அழைத்து சென்று விடுவேன் என்ற நிபந்தனையுடன் வரவழைத்தார்.
சொல்லெனா வியப்பில் ஆழ்த்தும் இப்பூஜையை நடத்தி கொடுத்ததற்கான தட்சணையை தயை கூர்ந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று கை கூப்பிய வண்ணம் பண்டிதரான ராவணனிடம் வினவினார் ராமன். அதற்கு தனிந்த குரலில் ராமபிரானுக்கு மட்டுமே கேட்கும்படி ராவணன் பதில் கூறினான். என்னை பண்டிதராக மதித்து சிவபூஜை செய்தமைக்கு நன்றி. மேலும் சிவபூஜைக்கு நான் தட்சணை வாங்குவது இல்லை. தட்சணை தராததால் பலன் கிடையாது என்று நீ எண்ணக்கூடும். யுத்தத்தில் ஒருவேளை நான் தோல்வியுற்று என் உயிர் பிரிய நேர்ந்தால் அத்தருணத்தில் நீ என் அருகில் இருக்க வேண்டும். இது மட்டும்தான் நான் எதிர்பார்க்கும் தட்சணை என்றான் சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்த இலங்கேஸ்வரன். இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. ராமர் பாலம் கட்டுறதுக்காக அந்த பூஜைக்கு ராவணனையே அழைத்து அவரே செஞ்சு கொடுத்தாருன்னு கேட்கும்போது இது புதுசாகவும் இருந்தது. இது உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனால் ரொம்ப பிடிச்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. நன்றி.